Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் கல்யாண சுந்தரம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் தம்பிகள் என்ன முடிவெடுக்கப் போகிறார் பேராசிரியர்? இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த பல மாதங்களாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் விலகுறாரு இவர் விலகுறாரு அப்படின்ட்டு அதையே தலைப்பு செய்திகளாக இங்க உள்ள அனைத்து ஊடகங்களும் மாற்றிக் கொண்டிருந்த சூழல்ல சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பல ஹெவி வெயிட்ஸும் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் வந்து இணையும் படலம் நடந்துட்டு இருக்கு. அதற்கான காய்களை மிக திறம்பட நகர்த்தி சீமான் அவர்கள் பல முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய முன்னணி நிர்வாகிகளை மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொண்டு வருகிறார். அதுல முக்கியமானவர்களாக கந்தசாமி அதியமான், அருளினியன் போன்றவர்கள் சமீபத்துல இணைஞ்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து கல்யாண சுந்தரம் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நாம் தமிழர் தம்பிகள் மத்தியில பெரிய அளவு இருந்துட்டு வரும் சூழல்ல நேற்றைய தினம் ட்விட்டர்ல ஒரு தேவாரம் பாடலை மேற்கோள் காட்டி ஒரு புகைப்படத்தை கல்யாண சுந்தரம் அவர்கள் பகிர்ந்திருந்தாரு. அதற்கு கீழே போய் நாம் தமிழர் தம்பிகள் பலரும் அண்ணா தயவு செய்து மீண்டும் நாம் தமிழர் கட்சியில வந்துருங்கண்ணா அப்படின்ட்டு அவரிடம் பேராவலோடு கோரிக்கையை வைத்திருக்கிறாங்க. அதுல கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பொழுது சீமானுக்கு ஆதரவாக சீமானை உயர்த்தி பேசிய ஒரு காணொலியையும் பதிவிட்டு அவரை மீண்டும் மீண்டும் அழைச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சோ கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறி சீமான் மீது எந்த ஒரு அவதூறையோ இல்ல கடுமையான காட்டமான விமர்சனங்களையோ வைத்தது கிடையாது. இதனால் வரைக்கும் ஒரு அமைதி காத்துட்டு தான் இருக்கிறாரு. பல விடயங்கள்ல நாம் தமிழர் கட்சியோடு அவருக்கு கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அவர் வெளியில இருந்த போதும் ஒரு சில சமயங்கள்ல சீமானுக்கு ஆதரவான வாதங்களை தான் வைத்திருக்கிறாரு. இந்த சூழல்ல அவரை போன்றவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் வந்தா இன்னும் நாம் தமிழர் கட்சி வலிமை அடையும். முக்கியமா கொங்கு பகுதிகளில் நாம் தமிழர் கட்சிக்கான அந்த பேஸ் அப்படிங்கிறது இன்னும் விரிவடையும் அப்படிங்கிறது பல நாம் தமிழர் கட்சியின் தம்பிகளுடைய ஆவலா இருக்கு. பல தமிழ் தேசியர்களுமே அதுதான் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா ஆளும் கட்சியான திமுகவை அகற்றக்கூடிய ஒரு வல்லமை அதிமுகவுக்கு தான் இருக்கு. அந்த கட்சி தான் தமிழ்நாடு முழுவதும் வேர் பரப்பி இருக்கிறாங்க. சோ அந்த கட்சியில் அவர் தொடர்ந்தா மட்டும்தான் மீண்டும் அதிமுக அரியணை ஏறும் பொழுது அமைச்சராகவோ எம்எல்ஏவாகவோ அவரால் மாற முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணிலையும் பல கல்யாண சுந்தர ஆதரவாளர்கள் பேசுறதையும் பார்க்க முடியுது. ஆனா இந்த விவகாரத்துல கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா இதுல கூட்டிட்டு பல தம்பிகளும் தமிழ் இனத்தின் மீட்சிக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் நீங்க ஈகோவெல்லாம் விட்டுட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு சில கோரிக்கைகளை வைத்திருக்காங்க. சோ இதுல என்ன மாதிரியான முடிவை கல்யாண சுந்தரம் அவர்கள் எடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து சீமான் அவர்கள் பல்வேறு நபர்களை விட்டு கல்யாண சுந்தரமிடம் பேசியதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா அவரை போன்றவர்கள் மீண்டும் வந்தா நாம் தமிழர் கட்சி பலமடையும் அப்படிங்கிறது சீமானம் போன்றவர்களுடைய எண்ணமாகவும் இருப்பதாக சொல்லப்படுது. எது எப்படியோ இறுதி முடிவை கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் எடுக்கணும். ஆனா அவரை போன்றவர்கள் மீண்டும் கட்சியில் வந்து அது நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.